அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தானுங்க. இந்த பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவு பக்கத்தில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக பூளவாடி பிரிவுலேருந்து இந்த லேண்டுக்கு முந்நூறு மீட்டருங்க. முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்துக்கலாமுங்க. ரொம்ப ரொம்ப பக்கம், மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க, ரெட் சாயிலுங்க, சூப்பர் மண்ணுங்க. இந்த மாதிரி மண்ணெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. ஐம்பது சென்ட்டுங்க, அரை ஏக்கராங்க. வடக்கு பார்த்த மாதிரிக்கு நூறு டு நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் வருங்க. நல்ல லேண்டு, கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் வந்து சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக ஆப்போசிட் சைடு புலவாடி பிரிவுலேருந்து இது வந்து இந்த லேண்டு வந்து மேல்புறத்தில் இருக்குதுங்க. அப்படியே கிழவரம் வந்தீங்கன்னா லே அவுட் இருக்குது. அங்கே வந்து ஒரு சென்ட் அஞ்சு லட்சம் அந்த மாதிரி சேல் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டு, மொத்த விலை முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா தானுங்க. நீங்கள் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இவ்வளவு குறைவான விலையில பூமி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு நாலஞ்சு பூமி வேணாலும் இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் பார்த்துட்டு வந்து இந்த பூமி வாங்குங்க. சூப்பர் பூமிங்க. இது மோட ரேட்டு ஐம்பது சென்ட்டு சேர்ந்து மொத்தமாக முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா தானுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க. பக்கத்தில் பாருங்க வீடுங்க, கம்பெனிங்க கூட இருக்குது பக்கத்தில். கம்பெனி கம்பெனிங்க, மில்லு எல்லாமே நம்ம பூமிக்கு நியரஸ்ட்டாக வருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி இருபது அடி வருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கும். வில்லேஜும் நியரஸ்ட்டாக வருங்க. கிரவுண்ட் வாட்டரை பொறுத்தளவுக்கு இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. பாருங்க, பக்கத்தில் தென்னந்தோப்பு, குடியிருப்பு பகுதியும் இருக்குதுங்க. வீடுங்க பாருங்க, வீடு எல்லாமே இருக்குதுங்க. பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு பொறுத்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க. சூப்பர் சூப்பர் டாக்குமெண்ட்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.